வணக்க மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு சந்தியிலிருந்து வல்வெட்டித்துறை நோக்கி செல்லக்கூடிய பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றேன். இது ஒரு விநாயகர் ஆலயம், தொண்டைமனாறு பிள்ளையார் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு அருகாமையில் செல்லக்கூடிய பாதையூடாக சென்று உங்களை ஒரு முக்கியமான இடத்துக்கு அழைத்து செல்ல போகின்றேன். அதாவது யாழ்ப்பாணத்திலேயே மிகவும் வித்தியாசமான ஒரு புவியியல் அமைப்பை கொண்ட பகுதிக்கு அழைத்து செல்ல போகின்றேன். இதுதான் தொண்டைமனாறு பிள்ளையார் ஆலயம். இந்த பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடசாலை காணப்படுகின்றது. தொண்டமனாறு வீரகத்தி மகாவி வீரகத்தி பிள்ளை மகாவித்தியாலயமாக இந்த பாடசாலை இருக்கின்றது. இந்த பாடசாலைக்கு முன்பாக செல்லக்கூடிய வீதியிலே பயணித்துத்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை அடைய போகின்றேன். அதாவது அந்த இடத்தின் பெயர் கெருடாவில். இந்த கெருடாவிலானது வித்தியாசமான புவியியல் அமைப்புகளை கொண்ட ஒரு பகுதியாக இருக்கின்றது. அந்த பகுதிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மிக மிக யாழ்ப்பாணத்திலேயே மிக மிக எங்கும் காண முடியாத ஒரு புவியியல் அமைப்பாக இருக்கக்கூடிய பாறைகளும் கற்களும் நிறைந்த ஒரு பகுதிக்கு இந்த காணொலியூடாக உங்களை அழைத்துச் செல்ல போகின்றேன். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை உங்களுக்காக சொல்ல போகின்றேன். இப்போது நாங்கள் செல்லக்கூடிய பாதையிலே இது ஒரு விவசாய நிலமாக இருக்கின்றது. இந்த பாதை எங்கிலுமே நாங்கள் விவசாய பூமிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பாதையை கடந்து நாங்கள் இந்த கிராமத்தின் உள்ளே செல்ல போகின்றோம். அதாவது கெருடாவில் கிராமத்தின் உள்ளே செல்ல போகின்றோம். இந்த கெருடாவில் கிராமமானது தொண்டமனாற்றுக்கு மிக அண்மையாக இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமமாக இருக்கின்றது. இந்த வழியூடாக சென்றுதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஆரம்பத்திலே காட்டியிருக்கக்கூடிய இடத்தை அடைய போகின்றேன். இப்போது அந்த இடத்துக்கு வந்துவிட்டேன்.
இதுக்கு பாதை இருக்குதாங்க ஜி? பாதை இருக்கு, அதில் போகிறது எதால போகணும்? இதாலையா?
பாறைகள் மீது வளர்ந்த பற்றை காடுகளாக இந்த பகுதி காணப்படுகின்றது. இங்கே சிறுவர்கள் ஏராளமானவர்கள் வந்து விளையாடுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆழம் அறியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்வார்கள். இங்கே பார்க்கின்ற போது ஏராளமான குழிகள் எல்லாம் எங்களை வரவேற்கின்றன. அதாவது குழிகளின் கீழே மிகப்பெரிய சுரங்கங்கள் காணப்படுகின்றன. அதாவது இந்த பகுதியை நான் வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியிலே பல குழிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. சில குழிகள் சிறியதாகவும் சில குழிகள் பெரியதாகவும் காணப்படுகின்றன. இந்த பகுதிக்கு புதிதாக வருபவர்கள் நிதானமாக கால்களை வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் குழிகளின் உள்ளே விழுந்து கீழே போகாமல் இடையிலே மாட்டி சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். எனவே இந்த பகுதிக்கு வருபவர்கள் நிதானமாக அடியெடுத்து வைப்பது முக்கியமாக இருக்கின்றது. இவ்வாறு இந்த பகுதி முழுவதும் நிறைந்து காணப்படக்கூடிய குழிகளிலே ஒரு குழியானது மிக பெரிய அளவிலே காணப்படுகின்றது. அதன் உள்ளே வந்து சுரங்கம் போன்ற அமைப்புகள் காணப்படுகின்றன. இதுதான் அந்த பெரிய குழி. உள்ளே பாருங்கள், ஒரு பெரிய மரம் கூட வளர்ந்திருக்கின்றது, புளிய மரம். இப்போது இந்த குழியின் உள்ளே இறங்கி உள்ளே என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம்.
சம்மனை குதிக்கணுமே. அப்ப தம்பி உள்ளுக்குறாங்க வா. என்ன பேர் உனக்கு?
லவ் சார்.
ஜதுசனோ? வா உள்ளுக்குறாங்க வந்து காட்டு வா. நல்ல பிள்ளை வா. நீ தான் உன்னை இறங்க எடுக்க போ வா. பக்கத்தில் உண்ட வீடு. ம்
நீங்க இறங்குங்க நம்பர்.
ஒவ்வொரு நாளும் ஆக்கள் வரவையோ பார்க்க. இறங்கு.
சரி, இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் இந்த தம்பியோட போய் உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம். குகைக்கு உள்ளே என்னென்ன விஷயம் இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
உண்மை சொல்லப்போனால் இந்த பகுதிக்கு நாங்கள் வருகின்ற போது சிறுவர்கள் பலர் பட்டம் கட்டி கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் கேட்டோம், உள்ளே வந்து ஒருவர் காட்டச் சொல்லி கேட்டோம். அவர்கள் மறுத்து விட்டார்கள். அவர்கள் ஒரு நிபந்தனை ஒன்று விட்டார்கள். என்னவென்று சொன்னால், பலரும் இந்த பகுதிக்கு வந்து படங்கள் எடுத்து செல்வதாகவும் அவர்களிடம் தாங்கள் அடிக்கடி கேட்பதாகவும் தங்களை வைத்து ஒரு குறும்படம் எடுங்கள் என்று கேட்பதாகவும், ஆனால் அவர்கள் யாருமே தங்களை வைத்து இதுவரை குறும்படம் எடுக்கவில்லை எனவும் சொன்னார்கள். எனவே எங்களை வைத்து நீங்கள் ஒரு குறும்படம் எடுப்பதாக உறுதியளித்தால் கீழே இறங்கி வந்து காட்டுவதாகவும் ஒரு சிறுவன் நிபந்தனை கூறினான். சரி, அவர்களின் ஆசைக்கு அவர்களை வைத்து ஒரு படைப்பை உருவாக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு வாங்கள், உள்ளே இறங்கி வந்து காட்டுங்கள், பின்னர் உங்களை வைத்து குறும்படம் எடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்களை உள்ளே அழைத்தேன். அவர்களில் ஒருவர் இறங்கி வந்து இடத்தை காட்டினார். சில ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதிக்கு நானும் வந்து உள்ளே இறங்கி பார்த்திருக்கின்றேன். இருந்த போதிலும் ஒரு அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணித்தான் அந்த சிறுவர்களில் ஒருவரை அழைத்தேன். இந்த பகுதியானது மண்டபக்காடு எனவும் அழைக்கப்படுகின்றது. ஒளிப்பதிவு செய்யப்பட்டு சில காலங்களின் பின்னர் தான் இந்த படைப்பானது, இந்த காணொளியானது வெளிவருகின்றது. சிறுவர்களை வைத்து எடுத்துக்கொண்ட குறும்படத்தை இந்த காணொளியின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே அதனுடைய இணைப்பை தருகின்றேன். எனவே அந்த காணொளியை நீங்கள் பார்க்கலாம். இயற்கையானது எப்போதுமே விசித்திரமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அவ்வாறான ஒரு விசித்திரமான விடயமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த மண்டபக்காட்டில் இருக்கக்கூடிய இந்த குகையானது காணப்படுகின்றது. இந்த குகையை சுற்றி பல கதைகளும் இருக்கின்றன. அதாவது மன்னராட்சி காலத்திலே இந்த குகையை பாதுகாப்பான ஒரு அரணாக மன்னர்கள் பாவித்ததாகவும் சொல்கின்றார்கள். அதற்கு பிற்பட்ட காலத்திலே இந்த குகையானது இவ்வாறு காணப்படுகின்றது. இந்த குகையின் உள்ளே வௌவால்கள் காணப்படுகின்றன. இந்த பகுதிகளிலே அதிகளவான மழை வீழ்ச்சி காலங்களிலே இந்த குகைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற சுரங்கங்களின் ஊடாக நீரானது கடலை நோக்கி செல்வதாகவும் ஒரு கருத்து இருக்கின்றது.
எனவே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருக்கக்கூடிய இந்த குகையானது யாழ்ப்பாணத்தின் ஒரு சொத்தாகத்தான் பார்க்க வேண்டும். இந்த வித்தியாசமான பகுதிக்கு வந்து யாழ்ப்பாண கலைஞர்கள் பலரும் குறும்படம் எடுப்பார்கள், பாடற்காட்சிகளை எடுப்பார்கள். அந்த விடயங்களை அடிக்கடி பார்த்திருக்கக்கூடிய சிறுவர்கள் தங்களையும் வைத்து யாராவது படம் எடுக்க மாட்டார்களா என ஏங்கி இருக்கின்றார்கள். உண்மையை சொல்லப்போனால் அவர்கள் சிறுவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே நிறைய கலைத்திறமைகள் காணப்படுகின்றன.
உன்னை பார்க்கவே
நாங்கள் வரும்போதெல்லாம் நீங்கள் பட்டம் கட்டின்னு இருந்தீங்களா? இப்போ ஏற்ற போகிறீங்க
இன்றைக்கு தான் அண்ணா இதை
இன்றைக்கோ? என்னத்தை பாவிச்சு கட்டுறீங்க? மூங்கிலே?
மூங்கில் மட்டை.
ஆ, எவ்வளோ ஆழமாக பட்டம் கட்டுறேன் நீங்கள் தம்பி?
நாங்கள் ரொம்ப தம்பி ஆறாம் மணிலேருந்து கட்டுறோம். அதுக்கு பிறகு கட்ட மாட்டோம். அண்ணா ஒன்பது.
இப்போ எத்தனையாம் ஆண்டு?
இந்த அமைவிடம் பற்றிய, இந்த குகை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதின்படி இந்த சிறுவர்களை வைத்து உருவாக்கிய குறும்படத்தையும் இந்த காணொளியின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே உங்களுக்காக தருகின்றேன். மற்றும் ஒரு புதிய காணொளியோடு சந்திக்கலாம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இது இயற்கையான அமைப்பு தானே. நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க, பாதுகாத்து வைக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளவு தேவையில்லாத சாமான் கிடக்கண்டு.
ம்
ஆ, நீங்கள் கவனிக்கிறீங்களே பக்கத்தில் இருக்கிறார்கள்.
இல்லை சாமான்
அந்த அது கிடக்கு போத்துலுகள், பழைய போத்துலுகள்.
அது தட்டி கோக்கில் அடிச்சு பிடிச்சி போகிறோம். காய்ஸ், இப்பொழுது நாங்கள் வேற
சரி ஏறு. போதும், தம்பி ஏற போகிறார் பாருங்கோ. அந்த தம்பி ஏறுன மாதிரி நானும் ஏற இல்லாது. ரெண்டா பேர் இந்த பக்கத்தில் இருக்கிற அடிக்கடி ஏறி பழக்கம். மேலே மேலே
ஆமாம்.
என்ன நீ ஏன் கஷ்டப்படுறடா ஏரியாக்காரன்?